அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதத்தோட வளர்பிறை சஷ்டி. இன்று தேதி பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி, அதே போல் திதி பார்த்தீங்கன்னா ஆறாவது திதி. ஸோ முருகனுக்கு உரிய எண் ஆறு. அதனால் இந்த நாள் வந்து மற்ற நாட்களில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியை காட்டிலும் இந்த நாள் மிக மிக அற்புதமான ஒரு நாளாக கருதப்படுது. கார்த்திகை மாதம் மூன்றாவது வெள்ளியில இந்த வளர்பிறை சஷ்டி வருவதனால நம்ம ஒன்று சேர மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகத்தையும் முருகனுடைய அனுகிரகத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரே ஒரு எளிய வழிபாட்டின் மூலம் நம்முடைய பண பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு நல்ல வழி பிறக்கும், நிரந்தர வழி பிறக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சேனல்ல பல பேர் ஒரு பத்து கமெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அஞ்சாறு கமெண்ட் வந்து கடனில் நான் சிக்கி இருக்கிறேன், கடனில் சிக்கி என்னுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாகி விட்டது, இதிலிருந்து வெளிவர எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, ஒரு எளிய வழி சொல்லுங்க. நம்ம போட்டிருக்கிற பதிவே கடன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் போட்டிருப்போம். பட் இருந்தாலும் அவங்க கீழே வந்து கமெண்ட்ல என்ன கேட்பாங்கன்னா, கடனில் தான் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு அது தீர்வதற்கு ஒரு வழி சொல்லுங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உலகத்தில் முக்காவாசி மக்கள், தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் வந்து மற்ற பிரச்சனைகளை காட்டிலும் இந்த பண பிரச்சனையில சிக்கி தவிப்பவர்கள் தான் அதிகம். ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த திதியில அந்தந்த தெய்வத்தோட அருளை பெறுவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்குதோ அதெல்லாம் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு எது சௌகரியமோ, எது உங்களால் செய்ய முடியுமோ, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. சில பேருக்கு சில பொருள் கிடைக்கும், சில பேருக்கு சில பொருள் கிடைக்காது. அப்படி கிடைக்காதவங்க நம்முடைய சேனல்ல நிறைய பதிவுகள் நான் உங்க கூட பகிர்ந்துருக்கிறேன். அதுல உங்களுக்கு என்ன முடியுமோ நீங்க அதை மட்டும் செஞ்சீங்கனாலே போதுமானது. ஆனா செய்வதற்கு முன்பு மனசுல முழு நம்பிக்கையோடையும் தெளிவான மனதோடையும் எந்தவித குழப்பமும் இல்லாமல் தெளிவான மனதோட நான் இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் மூலம் எனக்கு வந்து ஒரு நல்ல விடிவு காலம் அப்படிங்கிறது கட்டாயம் பிறக்கும். இனிமேல் என்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கிட்டு அந்த வழிபாட்டை செய்யுங்க. இதற்கு நம்ம பயன்படுத்த வேண்டியது நல்ல கல்லுப்பு. நான் இன்னைக்கு புதுசாக வாங்கின வெள்ளிக்கிழமையில எப்பொழுதுமே வந்து கல்லுப்பு வாங்குறது வழக்கம். காலையில் ஆறு டு ஏழு வாங்க முடியாது. பட் ஆனால் நான் கடைக்கு போகும்போது ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிடுவேன். அதை நான் பூஜை அறை பர்பஸுக்கு தான் இதை நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ நீங்கள் பூஜை அறையில் தனியாக வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேருந்து நீங்கள் கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இதற்கு தேவையான முக்கியமான பொருள் கல்லுப்பு தாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையில நம்ம கல்லுப்பு பயன்படுத்தி ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் அது நமக்கு கோடி நன்மைகள் பெற்றுத்தரும். ஏன்னா நம்ம சமையலறை வச்சிருக்கிற உப்பு அசைவம் சமைக்கிறதுக்கும் நம்ம அதே கையை வச்சு தான் எடுப்போம். அதனால நீங்கள் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பு பாக்கெட்ல இருந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பை நீங்கள் இதை மாதிரி மூன்று பாத்திரங்களில் பயன்படுத்தலாம். ஏதாவது ஒன்று, ஒன்று செராமிக்கு, மண், கண்ணாடி. ஏன்னா நிறைய பேர் எதில் நாங்கள் வைக்கிறது எதில் நாங்கள் வைக்கிறதுன்னு கேட்குறீங்க. அதனால தான் நான் காமிச்சிட்டேன். நீங்கள் வந்து செராமிக்கு மண்ணில் வைக்கலாம், அல்லது ஒரு கைப்பிடி வந்து தாராளமாக வைக்கணும். அதனால் அகல், சின்ன அகல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாது. இதை மாதிரி ஏதாவது மூணுத்துல ஒன்று எடுத்துக்கோங்க. ஆறு நாட்கள் நம்ம இந்த கல்லுப்பை இதில் வைக்கணும், சரிங்களா? ஆறு நாட்கள் நம்ம வேண்டிக்க போகிறோம். இன்கேஸ் நீங்கள் இன்னைக்கு இதை செஞ்சுட்டு நடுவில் மாதவிடாய் வந்துருச்சு, நான் வந்து பூஜை ரூமுக்கு போகல அப்படின்னா அந்த நாட்களை நீங்கள் ஐந்து நாளோ நாலு நாளோ நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு பதில் உங்கள் கணவர் வந்து அந்த வழிபாடை செஞ்சாருன்னா அதை அந்த நாட்களை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். இல்லைங்க நான் மட்டும்தான் இருக்கிறேன், எனக்கு பதில் யாருமே பொறுப்பாக போயிட்டு வழிபாடு செய்ய மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு ஒன்றாவது நாள் கணக்கு, வெள்ளிக்கிழமை இந்த கல்லுப்பு வழிபாடுக்கு ஒன்றாவது நாள் இன்னைக்கு. ஸோ நடுவில் நீங்கள் உங்களுக்கு நாளைக்கோ நாளான்னைக்கோ மாதவிடாய் வந்துருச்சுன்னா நீங்கள் அந்த நாட்களை கணக்கில் எடுத்துக்காம ஆறு நாட்கள் கணக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு தூபம், அதாவது வத்தியோ அகர்பத்தியோ அல்லது சாம்பிராணியோ போட்டுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது பால் பழம் வச்சுட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து நம்ம வந்து இதில் தான் வைக்க போகிறேன். இதில் வச்சுட்டு இதில் வைக்க வேண்டிய பொருட்கள் மட்டும் என்ன, அந்த பொருள் வந்து ஆறு நாட்கள் அந்த கல்லுப்பில் இருக்கணும். அதை மட்டும் என்னன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் இதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்திருக்கிறேன். இதில் நம்ம வைக்க வேண்டிய பொருள் மிக முக்கியமான பொருட்கள், முருகனோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் ஒன்று சேர்ந்து நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. அதனால ஆறு நாட்கள்ல நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றத்துல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தென்படும். இப்போ ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிகப்பு நிற துணின்னு சொன்னா சிகப்பு நிறம் மட்டும்தான் எடுக்கணுங்க, நீங்க வேற எதுவும் எடுக்கக்கூடாது. நான் எப்பொழுதுமே வந்து நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், நீங்க இந்த நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா நவகிரகங்களுக்கு போடக்கூடிய துணிகள் வந்து வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப விலை கம்மி தான். ஒவ்வொரு வண்ணத்துல ஒன்று ஒன்று நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இதை மாதிரி எல்லாம் வழிபாடுகள் செய்வதற்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நிறைய பேர் நம்ம இதெல்லாம் சொல்லும்பொழுது எங்க வீடு ஃபுல்லா முடிச்சு முடிச்சாதாங்க இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. நம்ம இதெல்லாம் வைக்கும்பொழுது அதை எடுக்கக்கூடிய காலத்தையும் நான் சொல்லிடுவேன். நீங்க வந்து அதை மறந்துட்டு அப்படியே நீங்க அதே இடத்துல அந்த மூட்டை முடிச்செல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் தான் அது வேலை செய்யும். நீங்க அதை மறந்துடும் பொழுது அது வந்து அதே இடத்துல இருக்கும்பொழுது உங்க கண்களுக்கு நிறைய முடிச்சுகள் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ நம்ம பதிவு போடும்போது இதை என்னைக்கு வைக்கணும் என்னைக்கு எடுக்கணுங்கிறதையும் நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்றேன். அதை நீங்க சரியா ஃபாலோ பண்ணும்பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. ஸோ இன்னைக்கு ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல நீங்க வைக்க வேண்டிய பொருள் ஒரு துண்டு சுக்கு, அத மாதிரி ஒரு வந்து விரலி மஞ்சள், விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து ஆறு ரூபாய் நாணயம், சிகப்பு நிற துணி.
இப்போ சிகப்பு நிற துணி இல்லைன்னா வெள்ளை நிற துணியை குங்கும கரைசல்ல கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற வச்சு அதை நிழலில் உலர்த்தி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சிடுங்க. ஸோ இந்த பொருள் மட்டும்தான் வைக்க போகிறோம். இதை வச்சுட்டு இந்த இதில் வந்து நீங்கள் மறைச்சி வச்சிடுங்க. இந்த கல்லுப்பில் இந்த பொருளை வந்து மறைச்சி வச்சிடுங்க. ஆறு நாட்கள் அப்படிங்கிறது கணக்கு. இப்போ த எந்த தடங்களும் இல்லை உங்களுக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை முதல் நாள். வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்.
புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் இதை வந்து செய்யலாம். நேரம்லாம் கிடையாது. புதன்கிழமை அன்னைக்கு இதை எந்த நேரத்தில் பிரிக்கணும் அப்படின்லாம் நேரம் கிடையாது. நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அன்னைக்கும் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த சுக்கை வந்து நீங்கள் பொடி செய்து நீங்கள் தீபம் ஏற்றும்போது அந்த சுக்கு தீபத்துக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதை மாதிரி மஞ்சள் அப்படிங்கிறத நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். ஆறு ரூபாயை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியலில் போய் சேர்ப்பது நல்லது. அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் எப்போ முருகன் கோவிலுக்கு போக முடியுதோ இதை பத்திரமா வச்சுருந்து அந்த உண்டியலில் சேர்த்துடுங்க. உப்பை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடணும். நான் ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்க சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இந்த ஆறு நாட்களும் நீங்கள் பூஜை அறையில் இந்த உப்பை கையில் எடுத்து வச்சுட்டு பணம் வரக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி பணம் பல வகையிலும் என்னிடம் வந்து சேரணும், அதாவது எனக்கு நியாயமான முறையில் கிடைக்க வேண்டிய பணம் என்னிடம் வந்து சேரணும் அப்படிங்கிறத நீங்கள் முருக கடவுள்கிட்டையும் லக்ஷ்மி தாயார்கிட்டையும் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.